எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிரண்டை உப்போட மருத்துவ பயன்களை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ மருத்துவ பயனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரண்டை அப்படின்னா என்னன்றதை முதல்ல பார்த்துருவோம். ஸோ பிரண்டைன்றது வந்து தமிழ் நேமில் வந்து வஜ்ரவல்லின்னு ஒரு பேர் இருக்குது. இதோட பொட்டானிக்கல் நேம்னு பார்த்தோம்னா சீசஸ் குவாட்ராங்குலாரிஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் பிரண்டை. ஸோ வந்து பிரண்டையோட நம்ம பெனிஃபிட்ஸ் என்ன பார்த்தோம்னா, முதல்ல வந்து பிரண்டை நார்மலாக நம்ம பொடியாக பவுடராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு லோ 1 to 2 கிராமில் நம்ம வந்து எடுத்து அந்த அனுபானத்தோட இந்த தேன்லேயோ நெய்லேயோ வெண்ணெய்லையோ சாப்பிடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாடியில் வந்து ஆக்ஷன் பண்ணோம். பிரண்டை முக்கியமாக எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா, நம்ம போன் ஹெல்த்துக்காக, ஆஸ்டியோபோரோசிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸு, அப்புறம் லிகமெண்ட் டியர், இந்த மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம வந்து பிரண்டை உப்பு வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம பிரண்டை அந்த பொடியை விட அதிலிருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்க அந்த உப்பில் வந்து பிரண்டையோட பல மடங்கு வந்து பவர் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பிரண்டை வந்து ஒரு 100 கிலோலேருந்து பிரண்டையை காய வச்சு நம்ம எடுத்தோம்னா உப்பு நமக்கு ஒரு 100 கிராம் தான், 100 to 300 gram தான் கிடைக்கும். ஸோ வந்து அதை விட உப்பில் கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த குவான்டிட்டியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வந்து இதோட யூசஸை நம்ம பார்த்துருவோம். ஸோ பிரண்டை உப்பு ஃபஸ்ட்டு இதை வந்து பிரண்டை உப்பு வந்து மோஸ்ட் காமனாக வந்து நம்ம புண்ணுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இந்த வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, இந்த சிறுகுடலில், பெருகுடலில், இரைப்பையில் இங்கே இருக்க அந்த குண்மக்கட்டிகள் புண்ணுக்கு தான் நம்ம மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுறது. இந்த பிரண்டை உப்பு, ஞாயிறு உப்பெல்லாம் வயிற்று புண்ணுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து இந்த பிரண்டை உப்பை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இந்த பிரண்டை உப்பை வந்து ஒரு 100 to 200 milligram அளவுக்கு ஒரு அரிசி அளவு மிளகளவு நம்ம எடுத்து நம்ம வெண்ணெயிலையோ இல்லை வந்து தேன்லேயோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்ம வந்து அந்த வயிற்று புண்ணுக்கு வந்து ஒரு 30 to 90 நாள் இந்த ரேஞ்சில் நம்ம வந்து சாப்பிடும்போது உண்மையிலேயே அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக குணமாகிறது நம்ம கண்ணால் பார்க்க முடியும். நிறைய பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம கொடுத்தும் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லாவே ஆக்ஷன் செய்யும். அடுத்து வந்து நம்ம அந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த பால் குடித்தாலோ சரி சாப்பிட்டாலோ வாந்தி பேதி ரொம்ப வரும், லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து இந்த பிரண்டை உப்பை ரொம்ப லோ அமௌண்ட்டில் ஒரு 30 மில்லிகிராம் அந்தளவுக்கு எடுத்து பாலில் நாம் கலந்து ஒரு 3 வேளை நம்ம கொடுத்து வந்தோம்னா அது வந்து இந்த வாந்தி ஆகிறது பேதி ஆகிறது உடனே சரியாகும். ஸோ இது மட்டும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சில இதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பைல்ஸ், இந்த பைல்ஸ்னு சொல்லுவாங்க, எக்ஸ்டர்னல் பைல்ஸ், இன்டர்னல் பைல்ஸ் ரெண்டு இருக்குது. ஸோ அந்த மூலம் வரது முக்கியமான காரணம் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது, காரம் அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி காரணத்தினால பைல்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த பிரண்டை உப்பு வந்து ஒரு 100 மில்லிகிராம் அளவு வந்து எடுத்துகிட்டு நம்ம வெண்ணெயில் கலந்து கொடுத்தோம்னா ஒரு 90 to 120 days வந்து நம்ம கொடுத்தோம்னா மூலத்துக்கு நல்லா வேலை செய்யும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த வாயு பிரச்சனை, அப்புறம் வந்து டைஜஷன் சரியாக நடக்காமல் இருக்கிறது, அப்புறம் வந்து இந்த பசியின்மையாக இருப்பாங்கள்ல அவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்போது இதை வந்து இந்த வாழைப்பூ சாறு இந்த மாதிரி அனுமானத்தில் வந்து நம்ம பிரண்டை உப்பு எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனை வந்து விரைவில் சரியாகும். ஸோ இது இல்லாமல் வெயிட் லாஸ், உடல் வந்து ரொம்ப பருமனாக இருப்பாங்க. அதை குறைக்கிறதுக்கு வந்து இந்த பிரண்டை உப்பு ஒரு சப்ளிமெண்ட்டாக நம்ம எடுக்கும்போது அப்போ நார்மலாக வெயிட் லாஸ் பண்ணுறத விட ரொம்ப கொஞ்சம் சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணுறத விட நம்மளோட பாடியோட எனர்ஜியும் அந்த பவரும் குறையாமல் அதே அளவுக்கு இருக்கும். பிரண்டை உப்பு வந்து நம்ம ஒரு 100 to 200 milligram ஒரு நாளைக்கு ஒரு வேளை விதமாக தண்ணியிலையோ அப்படி இல்லைனா வந்து அந்த ஆப்பிள் சிடார் வினிகர் இந்த மாதிரி நம்ம கலந்து எடுக்கும்போது அது சீக்கிரம் சரியாகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் பிரண்டை நம்ம பவுடராக கூட யூஸ் பண்ணலாம். பவுடரை அரைச்சி வெளியே பற்று போடுறது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைக்கு வந்து நம்ம பிரண்டை உப்பு யூஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு பதிவோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.